வெளிச்சத்திற்கு வந்தது போராளி அமீரின் முகம். வெளியானது அடுத்த லிஸ்ட். சிக்கப்போகும் திமுக முக்கிய புள்ளிகள். தமிழ்நாட்டை உலுக்கும் சம்பவம் ஒன்று நடந்து வருகிறது. போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் முக்கிய புள்ளியாக செயல்பட்டு வந்த சென்னை மேற்கு மாவட்ட திமுக துணை செயலாளரும் சினிமா துறையில் தயாரிப்பாளருமான ஜாபர் சாதிக் தலைமறைவானது பூதாகரமானது. இந்த நிலையில் இயக்குனர் அமீரின் இறைவன் மிகப்பெரியவன் படத்தில் தயாரிப்பாளராக ஜாபர் இருந்து வந்தார். ஆனால் இந்த விஷயம் பெரியதாக பேசப்பட இயக்குனர் ameer எனக்கும் அவருக்கும் சம்பந்தமில்லை, என்னை விட்டுவிடுங்கள் என அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அமீருக்கும் ஜாபருக்கும் உள்ள நெருக்கத்தை பட்டியல் போட்டு வெளியிட்டுள்ளார் அரசியல் விமர்சகர் SAVukku SHANKar. டெல்லியில் போதைப்பொருள் கடத்தலில் சிக்கிய கும்பலுக்கு பின்னணியில் சினிமா திரைப்பட தயாரிப்பாளரான ஜாபர் சாதிக் இருப்பது விசாரணையில் அம்பலமானது தெரிய வந்தது. இதன் மூலம் 2000 கோடி வரை கடத்தலில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. சினிமாவில் ameer, வெற்றிமாறன், விஜய் சேதுபதி ஆகியோரிடம் நெருக்கமாக இருந்தார். இதனால் அமீரை சமூக ஆர்வலர்கள் வசைப்பாடி வந்தனர். இதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில் ameer அறிக்கை ஒன்றை அளித்தார். எனக்கும் ஜாபர் சாதிக்குக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என கூறினார். ஆனால் அமீரின் நாடகத்தை அரசியல் விமர்சகர் SAVukku SHANKar விளக்கம் கொடுத்துள்ளார். அதாவது 2015ஆம் ஆண்டு முதல் இருவரும் நெருக்கமாக உள்ளனர். அப்போது ameer அச்சமில்லை அச்சமில்லை என்ற படத்தை இயக்கினார். அந்த நேரத்தில் படத்திற்கு பணம் தேவைப்பட்ட போது சுமார் 75 லட்சம் வரை ஜாபர் சாதிக் முதலீடு செய்துள்ளதாக தெரிவித்தார். அதன் பிறகு ஜாபர் சாதிக் தொடங்கிய கஃபேவில் அமீரும் பார்ட்னராக இருக்கிறார். சென்னையில் உள்ள 4 கஃபேவிலும் அமீரும் பார்ட்னர் என தெரிவித்தார். தி நகரில் இருக்கும் அமீரின் அலுவலகத்திற்கு ஜாபர் தான் வாடகை செலுத்தி வருகிறார். மாதம் சுமார் 3 லட்சம் வரை அமீருக்கு செலவுக்காக குறிப்பிட்ட தொகையை கொடுத்து வந்தார் என கூறினார் SAVukku SHANKar. இப்படி திருடர்கள் கூட உறவு வைத்துக் கொள்ளட்டும், ஆனால் சமூகத்திற்கு வந்து ஒரு பிரச்சனை என்றால் நான் தான் உத்தமன் என்பது போல கம்பீரமாக குரல் கொடுத்து பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். ameer ஜாபர் சாதிக் யார் என்று தெரியாது என்பது போல் பேசுவது நான் நம்ப மாட்டேன். நிச்சயமாக ஜாபர் சாதிக் என்ன வேலை செய்கிறார் என்பதை அமீருக்கு தெரியும் என கூறியுள்ளார். இப்ப வந்து நான் நல்லவன் என கூறுவது நியாயமல்ல என SAVukku SHANKar அமீரை வசைப்படுத்தியுள்ளார். இதை வைத்து பார்க்கும்போது சினிமா துறையில் இருப்பவர்களிடம் எப்போது வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் கைதாகலாம் என கூறப்படுகிறது. முன்னதாக ஜாபர் சாதிக் செம்மரம் கடத்தல் வழக்கிலும் போதைப்பொருள் கடத்தல் வழக்கிலும் சிறையில் இருந்து வந்தவருக்கு எப்படி பதவி கொடுக்கப்பட்டது? அதன் அடிப்படையில் காவல்துறை அவருக்கு பரிசு வழங்கியது. மேலும் திமுகவில் உள்ளவர்களிடம் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார். அமைச்சர்களும் ஜாபருடன் உறவு கொண்டாடி வருகிறார். வரும் நாட்களில் இது தொடர்பாக திமுகவில் உள்ள முக்கிய புள்ளிகள் கைதாகலாம் என கூறப்படுகிறது. அமைச்சர் சேகர் பாபு ஜாபர் சாதிக்கின் ரெஸ்டாரண்டை திறந்து வைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜாபர் சாதிக் சென்னையில் பிரியாணி கடைகளின் மூலம் போதைப் பொருட்களை விற்பனை செய்து வந்துள்ளார். இது எல்லாம் தெரிந்துதான் திமுகவில் இணைத்துக் கொண்டார்களா, அல்லது அவர் பணம் கொடுக்கிறார் அதன் காரணமாகவே பின்புலத்தை விசாரிக்காமல் இருந்துள்ளார்களா என கேள்வி எழுவதாக அரசியல் விமர்சகர் SAVukku SHANKar புள்ளி விவரத்துடன் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் நேரத்தில் நிச்சயம் திமுகவிற்கு பெரிய தலைவலியை ஏற்படுத்தும் என்பதில் இதில் மாற்றமில்லை. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தொடர்புடைய ஜாபர் சாதிக் வீட்டிற்கு சீல் வைத்தனர் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள். இதுவரை தலைமறைவாக இருந்து வருகிறார் ஜாபர் சாதிக்.